காகித குடுவைகளில் மது விற்கும் திட்டம் ஆபத்தானது என உச்சநீதிமன்றம் எச்சரித்திருப்பதாக anbumani ramadoss தெரிவித்துள்ளார். குழந்தைகளை கெடுக்க நினைத்த திமுக அரசு வெட்கி தலைகுனிய வேண்டும் என்றும் அவர் சாடியுள்ளார்.
பாமக தலைவர் anbumani ramadoss வெளியிட்டுள்ள அறிக்கையில், மது வகைகளை சிறிய அளவிலான காகித குடுவைகளில் அடைத்து விற்பனை செய்வது மிகவும் ஆபத்தானது. இது குழந்தைகளின் வாழ்வில் மிக மோசமான விளைவுகளை ஏற்படுத்திவிடும் என்று உச்சநீதிமன்றம் எச்சரிக்கை விடுத்திருப்பதை சுட்டிக்காட்டியுள்ளார். உச்சநீதிமன்றத்தின் இந்த கருத்து காகித குடுவைகளில் மது வணிகம் செய்வதற்கு எதிரான பாட்டாளி மக்கள் கட்சியின் நிலைப்பாடு மிகவும் சரியானது என்பதை உறுதி செய்திருக்கிறது என்றும் கூறியுள்ளார். உச்சநீதிமன்றத்தில் மது வகைகளின் தரப்பெயர் தொடர்பான வழக்கு ஒன்றின் விசாரணைக்காக கண்ணாடி புட்டிகளிலும் காகித குடுவைகளிலும் அடைக்கப்பட்ட மது வகைகளின் மாதிரிகள் நீதிபதிகளின் பார்வைக்காக வைக்கப்பட்டன. மேல் சட்டை பைகளிலும் கால் சட்டை பைகளிலும் எளிதாக எடுத்துச் செல்ல வசதியாக டெட்ரா பேக் எனப்படும் சிறிய காகித குடுவைகளில் விஸ்கி எனும் மதுவகை அடைத்து வைக்கப்பட்டிருப்பதை பார்த்த உச்சநீதிமன்றத்தின் அடுத்த தலைமை நீதிபதி சூரியகாந்த் அதிர்ச்சியடைந்தார். மது வகைகள் இப்படி விற்பனை செய்யப்படுவதற்கு அவர் கண்டனம் தெரிவித்தார். இது மிகவும் ஆபத்தானது. இது பழச்சாறு அடைக்கப்பட்ட டெட்ரா பேக் போல காட்சியளிக்கிறது. இது குழந்தைகளின் கைகளில் கிடைத்தால் என்ன ஆகும் என்பதை கற்பனை செய்து பாருங்கள். இந்த டெட்ரா பேக்குகளில் போதை தரும் மருந்துதான் இருக்கிறது என்று பெற்றோராலும் ஆசிரியர்களாலும் கூட சந்தேகிக்க முடியாது. இது மோசமான விளைவுகளை ஏற்படுத்திவிடும் என்று நீதிபதி சூரியகாந்த் எச்சரித்தார். உச்சநீதிமன்ற நீதிபதி விடுத்த இந்த எச்சரிக்கைக்கும் தமிழ்நாட்டிற்கும் நேரடியாக எந்த தொடர்பும் கிடையாது. ஆனாலும் மது வணிகத்தில் புதுமையை புகுத்துவதாக கூறி கடந்த ஆண்டில் டெட்ரா பேக்குகள் எனப்படும் காகித குடுவைகளில் மது விற்க முடிவு செய்திருந்தது. அதற்கு பாட்டாளி மக்கள் கட்சி கடும் எதிர்ப்பு தெரிவித்தது. உச்சநீதிமன்ற நீதிபதி இப்போது தெரிவித்த இதே கருத்துக்களை அப்போது வெளியிட்டு எச்சரித்த நான், காகித குடுவைகளில் மது வணிகம் செய்யப்பட்டால் மிகப்பெரிய போராட்டம் நடத்தப்படும் என்று எச்சரித்தேன். அதைத் தொடர்ந்துதான் அந்த திட்டத்தை திமுக அரசு கைவிட்டது. ஒருவேளை பாட்டாளி மக்கள் கட்சியின் எச்சரிக்கையையும் மீறி காகித குடுவைகளில் மது விற்கும் திட்டத்தை திமுக அரசு செயல்படுத்தியிருந்தால் உச்சநீதிமன்றத்தால் இப்போது தெரிவிக்கப்பட்டதை விட மிக மோசமான கண்டனத்திற்கு ஆளாகியிருக்க நேரிடும். எது எப்படி இருந்தாலும் வருங்கால தலைமுறையினரை சீரழிக்கும் வகையில் காகித குடுவைகளில் மது வணிகம் செய்ய நினைத்ததற்காகவே திமுக அரசு வெட்கி தலைகுனிய வேண்டும் என அன்புமணி தெரிவித்துள்ளார்.